ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டெரேஸ் கார்டனோட அப்டேட் பார்த்துக்கிட்டே அப்படியே ஒரு அறுவடையும் பார்க்கலாங்க. நம்ம ஆடிப்பட்டத்துக்கு வந்து ஒரு மூணு தடவை பேட்ச் பேட்சாக போட்ட செடிகள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதோட அப்டேட்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். நம்ம அப்படியே பார்த்துட்டே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருந்ததுங்க. நம்ம கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே. இதோட நேம் பார்த்திங்கன்னா பேபி ரொமான்டிக்கா. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸு போட்டு எடுத்தது தாங்க. சன்ஃப்ளவர் பிளான்ட்டு ஒரே ஒரு சின்ன தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். ஆனாவே நல்லா வளருது க்ரோத்து. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து சிகப்பு அத்தி. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து மலை சில்லியான்னு தெரிலங்க, இல்லைன்னா ஒயிட் சில்லியான்னு தெரில. டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு சில்லி ட்ரை பண்ணியிருந்தோம். அதில் பிளாக் சில்லி பார்த்திங்கன்னா வரலை. எடு ரீபாட் பண்ணி பார்த்தேன், ஆனாலும் வரலை. இதெல்லாம் வளர்றது கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம லேட்டாக தான் ரீபாட் பண்ணி வச்சோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப வெயில் அடிக்குது, இல்லைன்னா சில டைம் மழை பெய்யுது, அப்படியே போயிட்டுருக்குங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா சிவகாசி கத்திரிங்க. இதோட ஊர்லேருந்து வரும்போது வந்து சீட்ஸ் எடுத்துகிட்டு வந்து போட்டு நம்ம வந்து வளர்த்தாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. பச்சை கத்திரின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா கொடிக்காய்களுமே பார்த்திங்கன்னா இப்போ பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மழையும் அப்பப்போ அடிக்கடி பெய்யறதுனால கார்டனே பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்குது. வச்ச கருணக்கிழங்கு கூட சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. மூக்குத்தி அவரையும் சூப்பராக வளருது. தம்பட்டை அவரை சூப்பராக வளருது. அடுத்து நான் வந்து ப்ராட் பீன்ஸ் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு பிளான்ட் மட்டும் போட்டிருந்தேன். அதுவுமே சூப்பராக வளருது. அது ரொம்ப கொடி மாதிரி வர மாட்டேங்குது, நம்ம அவரை மாதிரியே அப்படியே செடி மாதிரி பெருசாக வளருது. அவரையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இவ்வளோ பூவும் காய் பிடிச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும். நானும் மோர்க்கரிசல் அடித்து தாங்க விடுறேன். கொஞ்சம் பூ உதிர்ந்து தான் போகுது, ஒன்றும் பண்ண முடியல. அவரை பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு அவரை இருந்துச்சுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அவரைக்கு இன்னைக்கு க கிடச்சிதுங்க. எப்பயுமே நீங்கள் டெரேஸ்க்கு வந்தீங்க, கார்டன் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து எல்லா பிளான்ட்ஸையும் கொஞ்சம் உத்து பார்க்கணுங்க. ஏன்னா சில பூச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன வந்து ஆர்கானிக் வெரைட்டி பூச்சி அடி பூச்சி வெரைட்டி அடித்தாலும் அது போகாதுங்க. நம்ம தான் வந்து கையாலேயோ இல்லை ஒரு குச்சியாலேயோ வந்து பிடிச்சி கொல்லணும். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா வந்து நிறைய பிளான்ட் இருக்குங்க. ஆனால் அப்பப்போ ஒரு ஒரு காயாக வர்றதுனால வரும்போது ஒரு ஒரு காயாக பிடுங்கி சாப்பிட்டு போயிடுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொத்தவரங்காய் கிடச்சிது. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா ஒரு காரக்குழம்பு வைக்கிற அளவு நமக்கு கிடைக்குங்க. மொத்தம் மூணு பிளான்ட் இருந்தது. நம்மக்கிட்டே ஏற்கனவே எடுத்த சீட்ஸ் தான் போட்டு வளர்த்தேன். ஸோ மூணு பிளான்ட்டில் ரெண்டு பிளான்ட்டு நல்லா வளருது, ஒரு பிளான்ட் வந்து பட்டு போயிடுச்சு. என்னோடய புரிதல் படி பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்துக்கு வந்து இந்த கொத்தவரையை வந்து போட முடியலங்க. போட்டிங்கன்னா இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாமே கேர்ள் ஆகிடுது, இல்லைன்னா வந்து ஓவர் வாட்டரிங்கில் வந்து பட்டு போயிடுது. இதை நீங்கள் வந்து புரட்டா புரட்டாசி மாதத்தில் போட்டு பாருங்கள், நல்லாவே வளரும். வெயில் காலத்தில் நல்லாவே இந்த வளரும், நிறைய காய்களும் பிடிக்கும். இது பாருங்கள், இது இன்னொரு சீனவரை. இதை வந்து ஒரு குட்டி தொட்டியில் தாங்க இப்போதைக்கு வச்சுருக்கேன் நான். வேறு பாட்டு இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிளான்ட்டுக்குமே வந்து ஒரு ஒரு பாட்டுக்கு தேவைப்பட்டால் எங்கே போகிறது நம்ம. அதனால் அந்த ரோஸ் செடியெல்லாம் இப்போ நிறையா அவுட் ஆனதுனால மண் தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீனவரையை வச்சுட்டேன்.
அடுத்து நீங்கள் பார்க்குறது இது கொடி அவரை தாங்க நினச்சி வாங்கியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து செடி அவரை தான். நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற அவரை தான். சரி ஓகே. பட் ஆனால் நிறைய காய் பிடிக்குதோ இல்லையங்க, பூ மட்டும் நிறைய விட்டு தள்ளுது. அடுத்து இந்த தடவை வெள்ளரிக்காவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட காராமணி சுத்தமாகவே அறுவடை இல்லைங்க. ஏன்னா அதையுமே வந்து எலியார் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுறாரு. இது வரைக்கும் வந்து நாலஞ்சு பிளான்ட் ரீபாட் பண்ணி வச்சாங்க, எதுவுமே வரலங்க, எல்லாத்தையுமே சாப்பிட்டு போயிடுச்சு. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா நொவாலிஸ் அப்படிங்கிற ஒரு கிளைம்பிங் ரோஸ் தாங்க. இந்த பேபி ரொமான்டிக்காவும் கிளைம்பிங் இந்த நொவாலிஸ் வெரைட்டியும் பார்த்திங்கன்னா பார்க்க சேமாக தாங்க இருக்கும். ஆனால் பெட்டல்ஸில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். டெரேஸ் கார்டன் வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த அவரை நிறைய பூத்துருக்கு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. பூச்செடிலாம் என்னங்க, அந்த காய்கறி பிளான்ட்ஸை வந்து நிறைய பூக்களோடு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. சரி, இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு அவரைக்காய் இருந்ததுங்க, அதையும் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. அவரையில் பார்த்திங்கன்னா ஆஃபிட்ஸை விட ஒரு குட்டி குட்டி வண்டு விழுகுங்க, ஒரு சின்ன சின்ன பூச்சி மாதிரி இருக்கும். அதை நம்ம கையில் தான் எடுத்துட முடியும். நீங்கள் என்ன வந்து பூச்சி விரட்டி அடித்தாலும் கொஞ்ச நேரத்தில் ஓடி போய் வேறு எங்கேயாவது உட்காருங்க, திருப்பி வந்து அதே செடியிலே உட்காந்துக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து மிளகாங்க. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் நம்ம போட்ட பிளான்ட்டு தாங்க. அந்த பிளான்ட்லேயே பார்த்திங்கன்னா திருப்பி வந்து நிறைய துளிர்கள் வந்து நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா வீட்டில் மிளகா காலியாகிடுச்சு. ஸோ இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிடலாம்னு பார்த்தேன். ஒரு ஒன் வீக் தேவையான காய் இருக்குங்க, போதும் நமக்கு. அது வெயிட் தாங்க முடியாமல் சாஞ்சிருக்கான்னு தெரிலங்க, இல்லை நம்ம கோகோ பீட்டில் வச்சுருக்கனால சாஞ்சிருக்கா என்னன்னு தெரிலங்க. இது போய் பார்த்திங்கன்னா பக்கத்து செடியில் அமுக்குது. சரி, காயெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு குச்சியை வச்சு நிமித்தி கட்டி விடணும். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது லாஸ்ட் இயர் போட்ட அவரை தாங்க, போன மார்ச்சில் போட்டேங்க. அது வந்து என்னென்னா அப்போல்லாம் ஒன்றும் பூக்கலை, இப்போ இந்த கிளைமேட்டுக்கு பூ பிடிச்சி திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் காய் வருதுங்க. அடுத்து அவ்வளோதாங்க, எல்லா காயும் அறுவடை பண்ணிட்டு கீழே இறங்கலான்னு பார்த்தா இன்றைக்கி வந்து கிருஷ்ண கமலம் கொஞ்சம் பூத்துருந்தது. கார்டன் டோரை ஓப்பன் பண்ணவே பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ண கமலம் பூத்திருந்தாலும் நல்ல ஸ்மெல் வருங்க, சூப்பராக இருக்கும் வாசனை. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. இப்போ கீழே போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து வைக்கலாம் என்னென்ன காயெல்லாம் கிடச்சிருக்குன்னு. கத்திரிக்காய், கோவக்காய் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு காய்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவரைக்காய் மட்டும் பார்த்திங்கன்னா எல்லா பூவும் காய் பிடிச்சா எப்படி இருக்குங்க, சூப்பராக கிடைக்கும். நானும் மோர் கரைசல் தேய்ச்சி தாங்க பார்க்குறேன். பட் ஆனால் சுற்றி எங்கள் வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய ஓப்பன் ஸ்பேஸுங்கிறதுனால பூச்சி தொல்லை ரொம்பவே ஜாஸ்திங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி காய்கறி அறுவடை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.